ஜூலைலலாம் வந்து திமுக தலைமை கழுத்தில் கடிவாளம் இருக்கும். அதனால் வந்து பல தலைவர்கள் பல விஷயங்களில் சிறைச்சாலை அல்லது சம்மனில் கொடுத்து அதை கூப்பிடுவாங்க. அந்த சிக்கல் நிச்சயமாக வரும்.
பல தலைகள் உருளும் அப்படிங்கிறீங்க.
Jaffer Sadiq ஒரு நபர் திமுகவுடைய முக்கிய பிரமுகராக மட்டும் நம்ம பார்க்காம சர்வதேச கடத்தல் கும்பல், கடத்தல் கும்பல்னா இந்த போதை வஸ்துக்கள் கடத்தல் கும்பலுடைய தலைவனாக தான் பரிசப்படுறார். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட பணங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒப்புச்சிட்டான். யார் யாருக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்கேன், என்ன மாதிரியான பணங்களை எப்படி செத்து செட்டில் பண்ணியிருக்கோம், அவாலாக்கள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குது, வெளிநாடுகளுக்கு குறிப்பாக இந்த பணங்கள் புறப்பட்டது எல்லாமே தீவிரவாதிகளுக்கு போய் சேரும். ஜூலை மாதத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்குள்ள அடியெடுத்து வைப்பார்கள். குறிப்பாக திமுகவுடைய தலைமைக்கு கடிவாளத்தை போடுவார்கள் நிச்சயமா.
யார் அந்தந்த விஷயங்கள்ல யார் யார் வருவாங்க?
இப்போ நீங்கள் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாத்தையும் முன்னாடி சொல்லிட்டோம்னா அவன் ஏன்னா எத்தனை திட்டு பசங்க இருக்கான்னு நமக்கு எப்படி தெரியும்? திமுகவுலேயே அவ்வளோ பேர் இருக்கான். இதே மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னும் கஞ்சா பொய் வழக்குகள் நிறைய போட்டுன்னு தான் இருக்காங்க. சிறைச்சாலையில் போய் பாருங்க, தொண்ணூறு பர்சன்ட் வந்து பொய் வழக்கு தான். ஏன் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட்டும் பொய் வழக்கு தான் போடுறாங்க. அதுவும் குறிப்பாக கஞ்சா வழக்கு. கஞ்சா உற்பத்தியை விட தமிழகத்தில் மட்டும் கஞ்சா வழக்குகள் மட்டும் அதிகமாக இருக்கும். மற்ற மாநிலங்களில் மத்திய தகவல் ஆணையம்லாம் என்ன மாதிரி செயல்படுது, மற்ற தகவல் ஆணையம் கேரளாவில் நல்லா செயல்படுது, மத்திய பிரதேசம் நல்லா செயல்படுது. இங்கே இருக்கிற மத் இங்கே இருக்கிற தமிழ்நாடு தகவல் ஆணையத்துடைய தலைமை வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு தகவல் ஆணையருக்கும் ஒரு விவரம் தெரியல. த அந்த மாதிரியான ஆட்களை வச்சு ஒவ்வொரு தேசத்துலேயும் வந்து அவனுக்கு ஒரு சட்டத்திட்டங்களை வச்சுருக்கான். அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கோட்பாட்டில் வாழ்றான். நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அதுவும் திமுக பிரமுகர் ஒருவன் இது போன்ற சர்வதேச லெவலில் வந்து ம போதை வஸ்துக்களை சப்ளை பண்ணவனா இருந்திருக்கான்னா அது வெக்க வெக்கி தலைவனை வேணாமா நம்ம இந்த நாட்டில்?
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வாரும் வலைதள ஆசிரியரும் பத்திரிகையாளருமான திரு Varahi அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பிரமாதமாக இருக்கு.
Jaffer Sadiq விவகாரத்தில் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க. இதில் குறிப்பாக இப்போ சமீபத்தில் நீதிமன்றம், டெல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்து இடிக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்கு. அவங்க Jaffer Sadiq விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இந்த விசாரணைக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் அடுத்த கட்டமாக வெளியில் வரும் அப்படின்னு
திமுகவில் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் அது. இதுக்கு முன்னாடி திராவிட அதிமுக கட்சியில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அங்கொன்று இங்கொன்று எங்கே ஒன்று இருந்துச்சு. நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். அதிமுகவில் ரொம்ப மோசமான சூழ்நிலையும் இருந்துச்சு. Jaffer Sadiq ஒரு நபர் திமுகவுடைய முக்கிய பிரமுகராக மட்டும் நம்ம பார்க்காம சர்வதேச கடத்தல் கும்பல், கடத்தல் கும்பல்னா இந்த போதை வஸ்துக்கள் கடத்தல் கும்பலுடைய தலைவனாக தான் பரிசப்படுறார். அதை தாண்டி இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அதை ச சையத் அலின்னு சையத் கனின்னு ஒருத்தர் இருக்கான் மயிலாப்பூரில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதிமுகவிலையுமே வந்து ஆதிராஜாராம்கிட்ட வந்து அபிஷேக் ரங்கசாமின்னு ஒரு நபர் இருக்கான், அவன் பொறுப்பில் இருக்கான். அவன்லேயும் போதை வஸ்துக்கள் நிறைய பழக்கம், கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சிருக்கான். கலைமுருகன் ஒருத்தன் டி நகர் சத்யாவோட கூட இருக்கான். இந்த மாதிரி வந்து நிறைய பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே இப்படின்னு ம மற்ற கட்சி எல்லாத்துலேயுமே வந்து ஆட்களை போட்டு அவன் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இவனுங்க எல்லாத்துலேயுமே இருக்கிறானுங்க. இப்படி போதை வஸ்துக்கள் விற்கக்கூடிய இந்த சில்லறை வியாபாரிகள் இருக்கான் இல்லையா, அவன் தமிழ்நாடு முழுக்க நிறைஞ்சிருக்கான். இதையெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டடியில் அவர்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, மூன்று நாட்களுக்கு முன்பாக அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. கடந்த வாரம் நாடும்போது ஏற்கனவே நீங்கள் கஸ்டடி எடுக்கப்பட்டிருக்கீங்கன்னு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் ரெண்டு முறை கொடுத்துருக்கீங்க, இன்னும் பல தகவல் அவர் சொல்லிட்டு தான் இருக்கார், இன்னும் நாங்கள் கேட்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, எனக்கு ஒரு வாரமாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து நாட்டையும் சீரழிக்கக்கூடிய விஷயம். அதனால் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை ஒத்துக்கிறாங்க, ஜட்ஜை ஒத்துக்கிட்டு தான் இவருக்கு வந்து மூணு நாள் கொடுக்குறாங்க. ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அவர் இப்போது இடியிடம் வந்து அடுத்த கட்டம் எப்படி ரைடு வந்துச்சோ, இப்போ என்சிபியில் சொல்லப்பட்ட விஷயங்கள், இடியில் சொல்லப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையுமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜூலை மாதம் வரக்கூடிய ஜூலை மாதம், ஏன்னா ஜூலை நாலு ஜூன் வந்து நாலு வந்து தேர்தல் ரிசல்ட்டு, அது அவங்க ஆட்சி அமைப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லேயே ஒரு ஒரு மாதம் கடந்து போயிடும். ஜூலை மாதத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்குள்ளே அடியெடுத்து வைப்பார்கள். குறிப்பாக திமுகவுடைய தலைமைக்கு கடிவாளத்தை போடுவார்கள் நிச்சயமாக.
இல்லை யார் அந்தந்த விஷயங்களில் யார் யார் வருவாங்க?
இப்போ நீங்கள் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாத்தையும் முன்னாடி சொல்லிட்டோம்னா அவன் ஏன்னா எத்தனை திருட்டு பசங்க இருக்கான்னு நமக்கு எப்படி தெரியும்? திமுகவிலேயே அவ்வளோ பேர் இருக்கான், அதை தாண்டி அண்ணா திமுக இருக்கான். நான் சொன்னேன் இந்த கலைமுருகன், இன்னொருத்தன் அபிஷேக் ரங்கசாமி, இது போன்ற இன்னும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்களில் பாட்டு சொல்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அவன் தம்பி, இந்த மாதிரி பல பேர் பல கட்சிகளை ஊடுருவி இருக்காங்க இல்லையா? இந்த ஊடுருவல் என்பது ரொம்ப மோசமான ஊடுருவலுங்க. மற்ற விஷயங்களுக்காக தான் பரவாயில்ல, இந்த போதையினாலே வந்து இந்த சமுதாயம் சீரழிஞ்சு போய் கிடக்கு. சமுதாயத்தில் வந்து பல்வேறு விதமான போதை வஸ்துக்களை பல ரூபத்தில் பல வெவ்வேறு விதங்களில் டானிக்காக வருது, பிஸ்கெட்டாக வருது, சாக்லேட்டாக வருது, அப்புறம் பவுடராக வருது, எல்லா விதமான இதுக்கும் ஹோல்சேல் வியாபாரியே வந்து jaffer sadiq தான். அப்போ அதையெல்லாம் பார்க்கும்போது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட பணங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒப்புச்சிட்டான். யார் யாருக்கெல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்கேன், என்ன மாதிரியான பணங்களை எப்படி செத்து செட்டில் பண்ணியிருக்கோம், அவாலாக்கள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குது, வெளிநாடுகளுக்கு குறிப்பாக இந்த பணங்கள் புறப்பட்டது எல்லாமே தீவிரவாதிகளுக்கு போய் சேர்ற பணம். தீவிரவாதிகள் ஆயுதம் வாங்குவதற்காக இதையெல்லாம் பயன்படுத்துகிறான்.
இல்லை இப்போ இதெல்லாம் முழுமையாக ஒன்றும் விசாரணை வரலையே, அதுக்குள்ள முன்னாடி எப்படி சொல்கிறீங்க?
நான் முன்னாடியே வரது விசாரணை இடி விசாரணை பத்திரிகையாளர் சந்திப்பதற்கு முன்பாகவே நான் சொல்லிட்டேன்ல இதெல்லாம் நடந்துச்சா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் தான் இடியை சொன்னாங்க. அப்போ என்னுடைய இப்போ சோர்ஸ் வந்து கரெக்டாக தானே இருக்குது. அதுதான் நான் இப்பவும் சொல்கிறேன். ஜூன் ஜூலை மாதம் ஜூலையிலலாம் வந்து திமுக தலைமை கழுத்தில் கடிவாளம் இருக்கும். அதனால் வந்து பல தலைவர்கள் பல விஷயங்களில் சிறைச்சாலை அல்லது சம்மனில் கொடுத்தா கூப்பிடுவாங்க. அந்த சிக்கல் நிச்சயமாக உருளும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பல தலைகள் உருளும் அப்படிங்கிறீங்க.
அது மட்டுமல்ல, அதிமுகவுக்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியோ அதில் ஏற்படும்.
இந்த விஷயத்து இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா
நிச்சயமாக ஏற்படும். நிறைய இருக்குங்க. அதனால தான் சொல்ல வரேன், அதிமுகலையும் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? இந்த மாதிரி வந்து அபிஷேக் ரங்கசாமி மாதிரியும் வந்து கலைமுருகன் மாதிரி ஆட்கள்லாம் உள்ள எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாது. போதை வஸ்துக்களை விற்கிறவன் இந்த சமீபத்தில் இந்த ஒரு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி அவன் முன்னாடி ஏடிஎம்கே பீரியட்லேயே பல கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கான் பல மந்திரிகளை வச்சு. அதுக்கு அந்த கல்லூரிகளில் சப்ளை பண்ணியிருக்கானுங்க. பல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ திருமங்கலத்தில் அவன் மீது வழக்குகள் வந்து புதைப்பட்டிருக்குது. மூணு வழக்குகள் இருக்குது. அவன் குண்டாஸ் வச்சுருக்கிறான், புரியுதுங்களா? இது போன்ற நீங்கள் வந்து போதைக்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்க. அதுக்கு ஆதிராஜாராம் குரல் கொடுக்குறாரு. நம்ம முன்னாள் எம்எல்ஏ தீனர் சத்யா அவர்கள் குரல் கொடுக்குறாரு. இந்த குரலுக்கு மேலே மிகப்பெரிய குரலாக எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. இல்லை எடப்பாடிக்கு தெரிஞ்சே கொடுக்குறாரா? இல்லை இந்த மாதிரி இந்த இந்த பயல்கள்லாம் எப்படிடா நீங்கள் என்கரேஜ் பண்ணி கேட்க மாட்டோமா? பணம் எவன் கொடுத்தான் வாங்கி வச்சுக்கணும். திமுக அண்ணா திமுகவும் அவன் யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? பணம் தான் முக்கியமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான சமுதாயத்தில் எப்படி நீங்கள் வந்து கொள்கை கோட்பாடோட இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? நாடு சீரழிவுக்கு போயிடுச்சு இல்லை, நாசமாக போச்சு இல்லை நாடு இன்னைக்கு. அதற்கு முக்கிய காரணமே இந்த திராவிட இயக்கங்கள் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இப்போ இந்த போதைப்பொருள் கடத்தல் அப்படிங்கிறது இன்றைக்கி சர்வதேச அளவில் முக்கிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுறது. ஏன்னா இது சர்வதேச அளவில் அமெரிக்கா வந்து இங்கே வான் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தில் அலர்ட் ஆகிறாங்க. jaffer sadiq சிக்கிறாரு, அடுத்தடுத்து சம்பவங்கள்லாம் நடக்குது. இப்போ இதே மாதிரி ஒரு சர்வதேச அளவில் நடந்த சம்பவம் இன்றைக்கி வந்து இந்த இந்தியாவில் குறிப்பாக பல்வேறு மாநிலங்கள்லேயும் வந்து ரொம்ப அதிகமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பழைய வழக்கு, அதாவது அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான ஹெராயின் வந்து காணாமல் போன மாயமான சம்பவம் வந்து பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு. அது ஆர்டிஐ மூலமாக ஒரு பத்திரிகையாளர் வந்து வெளியில் கொண்டு வந்தார். அந்த வழக்கு தொடர்பாக இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. அது வந்து
நம்ம தமிழ்நாட்டிலேயா மற்ற மாநிலத்திலையா?
மற்ற மாநிலத்தில், அதாவது என்சிபி கொடுத்த அறிக்கையின்படி போதைப்பொருள் ம்
நம்ம ஊரில் தமிழ்நாடு நம்ம ஊரில் நம்ம தமிழ்நாட்டில் நான் ஒரு ரெண்டாயிரம் வழக்குகள் எனக்கு அங்கே தகவல் ஆணையத்தில் நடக்குது. இது இந்த மாதிரியான தகவல் ஆணையர்கள் இருந்து வச்சுக்கிட்டு மக்கள் வரி பணத்தில் வாங்கி சாப்பிட்ற ஒருத்தர் ஒருத்தருக்கு ஜீரணமாகும் போது அது கஷ்டப்படாதா? வருத்த ரத்தமாக இருக்காதா? வேதனையாக இருக்காதா அவங்களுக்குலாம்? மக்கள் வயிற்றுச்சல கொட்டிக்கிற மாதிரி இல்லை. மற்ற மாநிலங்களில் மத்திய தகவல் ஆணையம்லாம் என்ன மாதிரி செயல்படுது, மற்ற தகவல் ஆணையம் கேரளாவில் நல்லா செயல்படுது, மத்திய பிரதேசம் நல்லா செயல்படுது. இங்கே இருக்கிற மத் இங்கே இருக்கிற தமிழ்நாடு தகவல் ஆணையத்துடைய தலைமை வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது. ஒரு தகவல் ஆணையருக்கோ ஒரு விவரம் தெரியல. த அந்த மாதிரியான ஆட்களை வச்சு நான் எங்கே போய் சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ நான் சொல்ல வர்றது வந்து தேசிய அளவில் இந்த மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சகம் சொன்ன ஒரு ரிப்போர்ட்டு.
அதுதான் சொல்ல வரேன். அந்த இடத்துக்குள்ள தான் வரேன். இதே மாதிரி பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னும் கஞ்சா பொய் வழக்குகள் நிறைய போட்டுன்னு தான் இருக்காங்க. சிறைச்சாலையில் போய் பாருங்க, தொண்ணூறு பர்சன்ட் வந்து பொய் வழக்கு தான். ஏன் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டும் பொய் வழக்கு தான் போடுறாங்க. அதுவும் குறிப்பாக கஞ்சா வழக்கு. கஞ்சா உற்பத்தியை விட தமிழகத்தில் மட்டும் கஞ்சா வழக்குகள் மட்டும் அதிகமாக இருக்கும். உற்பத்தி எவ்வளோ வருதுன்னு தெரியாது. எங்கன்னா மற்ற ஒடிசா மற்ற சொல்கிறோம்.
பல இடங்களில் வழக்குகளாக கூட போடுறாங்க, அது நடக்காது சம்பவம்.
ஆமாம், போய் பல இடங்கள்ல முழுமையாகவே அதுதான் பண்ணுறாங்க. இப்போது அந்த ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அது சம்மந்தமாக பல இடங்களில் பல விஷயங்களை தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் கேட்குறோம், இந்த தகவலை கொடுறான்னு. இந்த தறிக்கட்ட த தகவல் ஆணையம் தமிழ்நாடு எதையுமே குடிக்காம அதுதான் சொல்ல வரேன். அதுக்காக ஒரு நீதிமன்றத்தில் பல வழக்குகள் போய் பார்த்து கண்டெம்ட் போடுறேன் இந்த மேட்டரில். அந்த மாதிரி jaffer sadiq மாதிரி எத்தனை உள்ளே இருக்கான்னு தெரியாதுல்ல.
இல்லை, இந்த விஷயத்துல வந்து நீதிமன்றம் வந்து நான்கு வாரத்துக்குள்ள உள்துறை அமைச்சகம் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குல்ல, இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? இதோட கனெக்ட் பண்ணி பாக்குறீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் ஹெராயின் மட்டுமே பெருசாக பார்க்காதீங்க. அதான் சொன்னேன், போதைப்பொருள் போதைப்பொருள் தான் பாருங்கள்.
போதைப் பொருள், அது ஒரு போதைப் பொருளாக தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
போதைப்பொருள் என்பது இங்கே மட்டும் இல்லை, சர்வதேச லெவலில் நடக்கிற பிரச்சனையாக இருந்தாலும், ஏன் மலேசியாவில் நம்ம சொல்லலையா, இந்த டத்தோ மாலிக்னு ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கேன், அங்கே மலேசியா மக்களை சீரழிஞ்சு போகிற சூழ்நிலைக்கு அந்த போதை வஸ்துக்களை வச்சு சட்ட ஒழுங்குல பல விஷயங்களில் சீர்கேடு இருக்குது.
இல்லை, இப்போ குஜராத்தில் கூட சமீபத்தில் அந்த துறைமுகத்தில் பிடிச்சிருக்கிறாங்க, அந்த பார்டரில் நிறைய சம்பவங்கள் அது மாதிரி மற்ற மற்ற மாநிலங்கள் நடக்குது.
இங்கே மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்த இந்தியா மட்டுமல்ல, இன்னைக்கு சர்வதேச நாட்டிலேயே சொல்கிறேன், எல்லா இடங்கள்லையுமே சம்பவம் நடந்திருக்கு.
தமிழ் இல்லை இல்லை சர்வதேச அளவில் நடக் இல்லை. இப்போ நம்ம குறிப்பாக தமிழ்நாடு இந்தியா அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய நெட்வொர்க்கை பேசிட்டு இருக்கனால அது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சொல்கிறேன்.
இல்லை, உங்களுக்கு மற்ற நாடுகள் சர்வதேச லெவலில் வந்து நம்ம தமிழ்நாடை வந்து பேசுகிற அளவுக்கு வச்சுட்டானா jaffer sadiq. ஒரு நல்ல விஷயத்தில் பேசினா பரவாயில்ல. ஒவ்வொரு தேசத்துலேயும் வந்து அவனுக்கு ஒரு சட்டத்திட்டங்களை வச்சுருக்கிறான். அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கோட்பாட்டில் வாழ்கிறான். நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில், அதுவும் திமுக பிரமுகர் ஒருவன் இது போன்ற சர்வதேச லெவலில் வந்து ம போதை வஸ்துக்களை சப்ளை பண்ணவனாக இருந்திருக்கான்னா அது வெக்க வெக்கி தலைவணையும் நம்ம நம்ம இந்த நாட்டில். அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து இந்த ஜூலை மாதத்துக்கு பிறகு திமுகவில் பல பேர் என்னெல்லாம் தொடர்பு இருக்குன்றதை எவ்வளோ பேர் மாட்ட போகிறான் சிக்க போகிறான்னு மட்டும் பாருங்கள்.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.